மகாலட்சுமி தவம் செய்து பக்தவட்சல பெருமாளை கைப்பிடித்த இத்தலம் தமிழகத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கண்ணமங்கை கிராமத்தில் மிக பிரம்மாண்டமாய் அமைந்துள்ளது. ஐந்தடுக்கு ராஜகோபுரத்துடன் காணப்படும் இக்கோவிலில் விமானம், ஆரண்யம், மண்டபம், தீர்த்தம், சேஸ்திரம், நதி, நகரம் என்ற ஏழு லட்சணங்களுடன் காணப்படுவதால் இத்தலத்துக்கு சப்த புண்ணிய சேஸ்திரம், சப்தாமிருத சேஸ்திரம் என்ற பெயர்களை கொண்டு பெருமைப்படுத்தப்படுகிறது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பதினாறாவது திவ்ய தேச கோயிலாக பெருமை பெற்ற இக்கோவில் தமிழகத்திலேயே மிகப்பெரிய குளத்தை பெற்றுள்ளதோடு மிகப்பெரிய உருவம் கொண்ட பெருமாள் கோயிலாகும். இங்கு பெருமாள் கிழக்கு நோக்கி இருப்பதோடு கைலையை ஆளும் சிவபெருமான் நான்கு வடிவங்கள் எடுத்துக்கொண்டு நான்கு திசைகளிலும் இந்த ஊரை காத்து வருவதாகவும் தல புராணங்கள் புகழ்ந்துரைக்கின்றன. பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தபோது அதிலிருந்து அவதரித்த மகாலட்சுமி பின்னர் தவமிருந்து பெருமாளை கைப்பிடித்த பெருமை மிக்க இத்தலம் லக்ஷ்மி வனம் என்று அழைக்கப்படுவதோடு இவர்களின் திருமண கோலத்தை காண வந்த தேவர்களின் சிற்பங்கள் கருவறையின் நான்கு புற சுவர்களிலும் சிறப்புடன் அமைக்கப்பட்டுள்ளன. திருமால் வாமன அவதாரம் எடுத்தபோது அவரின் வானத்தை அளந்த கால்களை பிரம்மன் தனது கமண்டல நீரால் அபிஷேகம் செய்தார். அதிலிருந்து ஒரு துளி தீர்த்தம் இத்தலத்தில் விழுந்து தீர்த்த குளமாக மாறியதாகவும் இத்தீர்த்தத்தை தரிசனம் செய்தாலே சிறந்த பலன்களை பக்தர்கள் பெறுவார்கள் என முன்னோர்கள் தெரிவிக்கின்றனர். இங்கு திருமாலுக்கும் மகாலட்சுமிக்கும் நடைபெற்ற திருமண கோலத்தை எப்போதும் காண வேண்டும் என தேவர்கள் தேனீகளாக உருமாறி தினமும் பூஜை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் சாட்சியாக இன்று வரை தாயார் சன்னதியில் ஒரு பெரிய தேன்கூடு போன்ற அமைப்பு காணப்படுகிறது. மோட்சம் வேண்டுபவர்கள் இத்தலம் வந்து ஓர் இரவு மட்டும் இங்கு தங்கினால் போதுமென தெரிவிக்கும் பெரியோர்கள் திருமண தடை நீங்க, குழந்தை வரம் பெற, நல்ல வேலை கிடைக்க, நினைத்தது நடைபெற, பதவி உயர்வு பெற இத்தல பெருமாளை வழிபட்டாலே போதும் என்கின்றனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக திருவாரூர் செய்தியாளர் கருணாநிதியுடன் கலைமாமணி நந்தகுமார்.